ஒருத்தர் வந்திருந்த வயசானவர், உடனே அவரை போய் கூட்டு வா அப்படின்னு நான் போய் கூட்டு வந்தேன். ஏய் அவர் யார் தெரியுமா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணுக்கு மரம் பாரம்மா மரத்துக்கு கிளை பாரம்மா, இந்த பாட்டை எழுந்தது இவர்தாயா அப்படின்னு. சினிமாவில் வந்து சுஜாதா அவர்கள் எவ்வளோ பெரிய ஞானஸ்தன், அவரை வந்து திரைப்படத்தை நடிக்க வைத்த ஒரே ஆள் வந்து இயக்குனர் வந்து அவர் நடிச்சதில்லை.
சங்கர் படங்கள்லயே அவர் வரலையே.
இன்னும் சொல்ல போனா எந்திரன் படத்துலையும் அவர் சுஜாதா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமா
அந்த அனுபவத்தை சொல்றேன். நீங்க காதல் நெஞ்சே காதல் நெஞ்சே தான். ஆனா அவர் ராஜா சார் என்ன பண்றாரு, காதல் நெஞ்சில் மேலதாளம்.
ஆமா.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் தேனி கண்ணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கண்ணதாசனுக்கு இணையா ஒரு பாடலாசிரியர் இருந்தார் அப்படின்னா அவர் வந்து MG Vallabhan. ஒரு பத்திரிகையாளராக இருந்து ஒரு புகழ்பெற்ற பாடலாசிரியராக மாறினார். அவருடைய பயணத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து.
இப்போ திரைப்பட பாடல்கள், அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. திரைப்பட பாடல்களில் திரவியத்தை தேடணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப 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 அழகான அருமையான திரைப்பட பாடல்களை எழுதின பல பேரை வந்து யாருக்குமே அடையாளம் தெரியாது. கோவை முத்துசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நான் கவிஞர் திரு மு மேத்தா அவர்கள்ட்ட வந்து நான் வேலை பார்க்கும்போது ஒரு வயதான ஒருத்தர் வந்து கவிஞரை சந்திக்கிறதுக்காக வெளியில வாசல்ல நின்றுருந்தாங்க. அப்போது அவங்கள வந்து நான் யாருன்னு தெரியாமல வந்து நீங்கள் போங்க அவங்கள சந்திக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். திரும்ப வந்து இந்த புத்தகத்தை கொடுத்துருங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். திரும்ப அவங்க கவிஞர்கிட்ட வந்து கொடுத்தோன்னே எங்கே யார் கொடுத்தது அப்படின்னா, அவர் ஒருத்தர் வந்திருந்த வயசானவர், உடனே அவரை போய் கூட்டு வா அப்படின்னு நான் போய் கூட்டு வந்தேன். ஏய் அவர் யார் தெரியுமா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணுக்கு மரம் பாரம்மா மரத்துக்கு கிளை பாரம்மா, இந்த பாட்டை எழுந்தது இவர்தாயா அப்படின்னு.
காலத்துல அழியாத பாடல் அது. அது அவரே ஏதோ ஏதோ ஒரு சாதாரண ஆள் மாதிரி நினைச்சிட்டீங்க.
பாடல்கள் நினைச்சிட்டேன். அப்போ ரொம்ப கஷ்டம் அப்படி இல்லை, உலகம் அப்படிதான் இருக்கு.
இல்ல, அப்படிதான் நான் உலகம் இருக்கு, சமூகம். ம்
நான் அவர்கிட்ட ம மன்னிப்பும் கேட்டேன், ஐயா எனக்கு தெரியாம இது பண்ணிட்டேன், அது பரவாயில்லையா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப எளிமையா இருந்தார். அப்படி வந்து இந்த MG Vallabhan, திரு MG Vallabhan அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிறதுனால நான் அவரை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மயக்கத்தில் ஏற்படுத்துச்சு. அவர் வந்து ஒரு ம கேரளாவில் பிறந்தவர், மலையாளத்தில் மலையாளம் தான் அவருடைய இதுவாக இருந்தது, தாய்மொழியாக இருக்கு இருக்கு ஆனாலும் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தனக்கு அவரோட தன்னுடைய திறமையால் தமிழ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பத்திரிகைகள் உலகங்களில் வந்து தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அவர் வந்து பத்திரிகைகளில் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சார்.
தாய்மொழி. ம் ம்
அது பழைய பொம்மை இந்த மாதிரி பத்திரிகைகளை வேலை பார்த்து அந்த பத்திரிகைகளுக்கான கேள்வி பதில்கள்லாம் வித்தியாசமாக கேள்வி பதில்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதில் தான் அவர் வந்து கவனிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சினிமா ஆட்களுடைய எல்லாருடைய நெருங்கிய தொடர்புல அவர் எப்பவுமே இருந்திருக்காரு.
அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர் எப்ப சென்னைக்கு வந்து எப்படி அவர் சினிமாவுக்கு வந்தாரு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவருடைய தொடக்கத்துல வந்து அவர் பத்திரிகைகளில் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வத்துல தான் தமிழ் சினிமாவுக்கு சினிமா உலகம் இங்கே வர்றாரு. அங்கே வந்துட்டு நான் சினிமா நிருபராகத்தான் தன்னை வந்து மாற்றிக்கிறாரு. தொடர்ந்து எழுத எப்படின்னா வித்தியாசமான நறுக்குன்னு ஒரு ஐந்து கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் நடிகர் சிவகுமார் அவர்கள்ட்டெல்லாம் கேள்வி கேட்டு ஆ புதுமை பண்ணி அந்த கவனத்தை ஈர்ப்படுத்தி பண்ணியிருக்காரு.
ஒரு புதுமையா பண்றாரு ஜேர்னலிசத்துல. உம்
அந்த தொடர்புல என்ன பண்ணியிருக்காருன்னா படங்கள் இயக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிதான் அவர் சினிமாவுக்குள்ளேயும் அவர் வர்றாரு. பத்திரிகையாளராக தான் MG Vallabhan அவர்கள் தமிழ் சினிமாவுக்கும் நம் த திரை நட்சத்திரங்களுக்கும் அறிமுகமாயிருக்கார்.
சினிமால அறிமுக அறிமுகம் சினிமால பாடல் எழுத தொடங்குனது எந்த காலகட்டத்தில் அவர் வந்தாரு? இப்போ டைரக்டரா இருந்து அப்புறம் பாடலாசிரியரா மாறுறாரு.
ஆமாம் ஆமாம் டைரக்டராக இருந்து முதல்ல முதல்ல ஒரு பாடல் தைப்பொங்கல் படம் தான் அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த படத்தில் வந்து படப்பிடிப்பு நடக்கிறத வந்து பெங்களூர்ல பகுதியில் நடந்திருக்கு. அப்போது இந்த படத்தில் வந்து வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையிலே இருந்திருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராதிகா தான் ஹீரோயினாக இருப்பாங்க. சுதாகர் நடிச்சிருப்பார். ஆளினால் அழகுராஜா படத்தில் கூட சந்தானம் வந்து தைப்பொங்கல் படத்தை போட்டு சுதாகர் என் தலைவர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி பட்டிருப்பாரு.
ஆமா,
அந்த ஆத்மா அந்த படம் தான் அது. அப்போது இதுக்கான ஒரு புதுசாக ஒரு யாராவது பண்ணலாம் அப்படின்னு ஐடியா சொன் பண்ணோன்னே என்ன செய்யலாம்னு இங்கே யார் இருக்காங்கன்னா சுஜாதா வந்து அப்போ ரைட்டர் சுஜாதா வந்து அப்போ பெங்களூரில் தான் அவர் வீடு இருந்திருக்கு. அவரை வந்து நீங்கள் கூப்பிட்டு வாங்க, இங்கே கூப்பிட்டு அழைச்சிட்டு வர முடியுமான்னு கேட்டிருக்காரு அமுதவன் பத்திரிகையாளர்கிட்ட. அப்போது அவர் போய் சுஜாதாட்ட பேசணுன்னா எதுக்கு நான் எனக்கு படம் சினிமாவுக்கு எனக்கு கதையை எழுந்து எடுக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ பிரியா அதாவது காயத்ரி காயத்ரி படம்லாம் க சுஜாதாவுடைய கதை தான். சினிமாவில் தொடர்பில் இருந்தாலும் தன்னை எப்போவுமே சினிமா திரையில காட்டிக்க விரும்பாத
முகத்தை காட்டாம இருந்தவர், மறை மறை பின்னணியில இருந்தவர்.
மறை பின்னாடி திரைக்கு பின்னாலே இருந்து பழகுனவர் நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்காரு.
ம்
சரி வந்தோடனே சரி ஸ்பாட்டுக்கு தானே போகிறோன்னு சொல்லிட்டு வல்லபனை பார்க்கறதுக்காக இங்கே வர்றாங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அங்கே வந்தோடனே என்ன பேசிகிட்டு இருக்கும்போது, சார் நான் உங்களை வச்சு ஒரு இது பண்ண போகிறேன் அப்படின்னு. என்ன என்ன பண்ண போகிறீங்கன்னா, நீங்கள் ஒரு சீனில் வந்து நடிக்கணும். ஐயோ படம் நான் நடிக்கிறத வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லை சார் நீங்களே சுஜாதாவை ரைட்டர் சுஜாதாவே வாங்க அப்படின்னு. அப்போ வீட்டில் பர்மிஷன் கேளுங்க என் மனைவி கிட்ட அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும் வீட்டில் வந்து பர்மிஷன் கேட்டு சரி அவரோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ரைட்டர் சுஜாதாவை வந்து நேரடியாக ராதிகா பார்த்து நீங்கள் தானே சுஜாதாவான்னு சொல்லி கேட்டு அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குற மாதிரியான ஒரு காட்சியை வந்து படத்தில் வச்சார். சினிமாவில் வந்து சுஜாதா அவர்கள் எவ்வளோ பெரிய ஞானஸ்தன், அவரை வந்து திரைப்படத்தை நடிக்க வைத்த ஒரே ஆள் வந்து இயக்குனர் வந்து அவர் நடிச்சதில்லை.
சங்கர் படங்கள்லயே அவர் வரலையே.
இன்னும் சொல்ல போனால் எந்திரன் படத்துலையும் அவர் சுஜாதா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அவரே ஒரு சயின்டிஸ்டா உள்ளார கொண்டு வந்திருக்கலாம்.
ஆனால் அவர் படத்துலேயும் அவர் வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை அவரை விரும்பி இருக்க மாட்டார்.
ஆஹ்
அப்படி அவர் நடிக்க வச்சு அப்போனா எவ்வளவு, எதுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, அப்போ எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர், எவ்வளவு திறமை உள்ளவர்னு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன்.
அவரு கவனத்துக்கு வந்த பாடல் எது? அவரு இவர் இந்த பாட்டை எழுதினவர் MG Vallabhan அப்படின்னு சொல்ல சொல்றப்படுகிற ஒரு பாடல் எது?
அவர் வந்து இந்த நட்பு அந்த திரை சினிமா உலகத்துல இயக்குநர்கள்ட்ட தொடர்பு உள்ளதுல பா இந்த படம், அதாவது பொண்ணு ஊருக்கு புதுசுன்னு ஒரு படம் வந்து யார் எடுக்கிறாங்கன்னா நம்ம அன்னக்கிளி செல்வராஜ் தான் டைரக்ஷன். அது வந்து தேனியில் இருக்க ஒரு ப்ரொடியூசர் தான் அந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அந்த படத்துல வந்து ஒரு அறிமுக பாடல், கதாநாயகி அறிமுக பாடலாக ஒரு பாடல் வருது, சோலை குயிலே காலை கதிரே. அந்த பாட்டை வந்து இவர் வந்து முதல் பாடலாக எழுதுறாரு. இவருக்கு மட்டும் இல்லை, அந்த பாடலை பாடின எஸ்பி சைலஜா அவர்களுக்கும் அதுதான் முதல் பாடல்.
அதுலயே பாருங்க, சோலை குயில் மாலை கதிர், அந்த அந்த மெட்டஃபர்னு சொல்றாங்களே, உருவகப்படுத்துதல், அது வந்து அதிகமா இருக்கு MG Vallabhan பாடல்கள்.
காலை கதிர், அதான் உருவகப்படுத்துறது இருக்குல்ல. அதுல வந்து நான் இன்னும் அந்த சரணத்துல வந்து வருவாரு, அதாவது செங்கழனி, அதாவது செங்கழனி வந்து காளைக்கு வந்து வணக்கம் சொல்லுது, வாழ்த்து சொல்லுது அப்படின்னு.
உம்
வண்ண செங்கழனி காலைக்கு வாழ்த்து சொல்லுதே, சின்ன பூங்குருவி நாளைக்கும் சேர்த்து தேடுதேன். அதாவது ஒரு பத்திரிகையாளர் எப்படி அந்த ஒரு பாடலை வந்து கையாளுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் வந்து பயங்கரமான ஒரு உதாரணம்.
இன்னொன்னு, அவர் ஒரு பெரிய கவித்துவமான ஒரு கவிஞனா இருந்திருக்காரு திரைப்பாடல்கள்ல.
ஆமா
எப்படின்னா ஒரு மெட்டுக்கு பாட்டு எழுதல அவரு, அவர் வந்து ஒரு இயற்கையை உள்ளர கொண்டு வர்றாரு.
ஆமா கொண்டு வர்றாரு.
எல்லா பாடல்களும் அப்படித்தான் இருந்திருக்கும். இவருடைய இப்ப MG Vallabhan வந்து ஒரு கோபக்காரர்னு கூட ஒரு பொதுவான ஒரு பிரயோகம் இருக்கு.
ஆமா,
அவரை பத்தி பேசும்போது அவர் கோபக்காரர் பேசிடுவாரு அப்படின்னு. அது அது அவரை பாதிச்சுதா, அவருக்கு அது வந்து ஸ்பெஷலா இருந்ததா?
இல்ல அது அதுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். தைப்பொங்கல் படத்துல வந்து ஒரு நடிகை நடிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு இடத்துல லாட்ஜ் போட்டிருக்காங்க. பெங்களூரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பக்கத்துல ஒன்று, வேற அவுட்டர்ல ஒன்று. இதுல வந்து அவுட்டர்ல வந்து இருக்கிற லாட்ஜில் வந்து ஒரு நடிகை வந்து இன்னொரு நடிகை நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க தங்கியிருக்காங்க. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு ஒரு டிலே ஆகும் இல்லையா? அப்போ அவங்க நடிகை வந்து மறுநாள் சொல்றாங்க, சார் என்னை வந்து இங்கேருந்து சீக்கிரம் அனுப்பிடுறீங்க, அஞ்சரை மணிக்கெல்லாம் அனுப்பிடுறீங்க, ஏன்னா அது வந்து ஒரு இன்டீரியர் பிரயாசம்னா சீக்கிரம் ஹோட்டலுக்கு அனுப்பிடுறாங்க. நான் வந்து உங்கள் ரூமில் ஸ்டே பண்ணிட்டு நான் ஒரு ஒன்பது மணி வாக்கில் வீட்டுக்கு அங்கே என்னுடைய இடத்துக்கு போகிறேன் சார் அப்படின்னு சொல்கிறேன். ஏம்மா ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் இங்கேருந்து போக முடியாது, அவங்க யாருன்னு சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன், ஒன்பது மணிக்கு மேலே இங்கேருந்து போக முடியாதம்மா, காரு வசதி இல்லை அப்படின்னா அந்த டிரைவர்கிட்ட சொன்னோன்னா அந்த டிரைவர் அந்த நடிகை கூப்பிட்டு போக மாட்டேன். அதாவது அஞ்சு மணிக்கு வந்தால் வாங்க, ஒன்பது மணிக்கு என்னால் ஓட்டிட்டு போக முடியாது, நான் மறுநாள் எனக்கு சீக்கிரம் எழுந்திருக்குன்னு சொல்லி டிரைவர் போயிடுறாரு. இதனால என்ன பண்ணுறாரு, அந்த நடிகையோட மனநிலையை தெரிஞ்சுக்கிட்டு, சரி பரவாயில்ல நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் எட்டரை மணிக்கு மேலே நாங்கள் வந்து உங்களை வந்து ட்ராப் பண்ணுறேன். ட்ராப் பண்ணுறேன்னா எப்படி நடந்து கொண்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அப்புறம் நடந்து கொண்டு போய் இவங்க விட்டு வந்திருக்காங்க.
ஒவ்வொரு இது வந்து ஷூட்டிங் நடந்து முடிகிற வரைக்கும் அதை வந்து இவர் MG Vallabhan சாரு கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, ரை இன்னொரு ரைட்ரு எல்லாரும் சேர்ந்து நடந்து அந்த நடிகை கொண்டு போய் அவங்க தங்கியிருக்க இடத்துல விட்டுட்டு திரும்ப இவங்க நடந்தே வந்து இவங்க லாட்ஜுக்கு வந்திருக்காங்க.
செஞ்சிட்டு இருக்காரு.
அந்த நடிகை தான் உஷா, டி ராஜேந்திரன் சாரோட ஒய்ஃப், சிம்புவோட அம்மா.
ஆமா, உஷா. ம்.
ஸோ ஒரு தன்னுடைய தன்னை நம்பி வந்திருக்க ஒரு கலைஞர்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அது எப்படியா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கை, அந்த தைரியம் இருக்குல்ல, அது வந்து வல்லபன் சார்ட்ட வந்து இருந்திருக்கு.
ஆனா கோபப்படுறது இருந்திருக்கோ அவர்கிட்ட.
ஆமாம், அவர் கடும் கோபக்காரராக இருந்திருக்காரு.
ம்.
ஆனாலும் வந்து அவருடைய ஆஹ் அந்த அந்த பொயட்டிக் சென்ஸ் இருக்குல்ல, அது வந்து அவர் ரொம்ப காப்பாத்திருக்கு. அது மேல அவர் அவருக்கு மேல மரியாதை வர வச்சிருக்கு.
அந்த
நீங்க தைப்பொங்கல் படத்திலே பாருங்க, கண்மலர்களின் அழைப்பிதழ், அந்த ஒவ்வொரு அவருடைய அந்த நீங்க சொல்ற ஆமா, கண் மலர்களின் அழைப்பிதழ், பொன் இதழ்களின் சிறப்பிதழ், ஒரு அந்த புத்தகம் பெண்களுடைய வந்து ஒரு புத்தகமாகவே அவர் வந்து வடிவமைக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, இது எல்லாம் சேர்ந்து அவர் எவ்வளவு மென்மையானவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண் மலர்கள் பாருங்க. ம்.
கோபங்கிறது வந்து அதை மே மேற்பட்ட பார்க்கறது. அந்த பாடல்ல வந்து அவர் எப்படி கையாண்டிருக்காரு. எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, ஆஹ் கண்ணதாசன் அந்த படத்துல எழுதியிருப்பாங்க, வாலி சார்.
இந்த பாட்டை எழுதுனது கண்ணதாசனா கேட்கற மாதிரி அந்த பாட்டை எழுதியிருக்காரு அவர். ம்.
ஆமா, அப்படிதான். ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி, இந்த பாட்டை வல்லபன் தான் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது பல காலத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சது.
இந்த பேட்டியை பாக்குறவங்க கூட உடனே போய் அந்த பாட்டை கேட்பாங்க.
ஆமா, காரணம் என்னன்னா அதுல வந்து இருக்கிற, அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு இசைஞானி திரு ilayaraja அவர்களுடைய டியூனுக்குள்ள லயிச்சு ஒருத்தன் எழுதுற அந்த அனுபவம் இருக்குல்ல, அது வந்து இந்திரனே எழுந்து வந்து சாமரம் வீசுற அந்த சுகம்தான் அப்படி கிடைக்கும். அது அது நமக்கு இருக்காது இல்லையாங்கிறது வேற. அந்த அனுபவத்தை சொல்றேன். நீங்க காதல் நெஞ்சே, காதல் நெஞ்சே தான். ஆனா அவர் ராஜா சார் என்ன பண்றாரு, காதல் நெஞ்சில் ஏ மேலதாளம் ஏ, இதை வந்து கொண்டு கொண்டு வர்றாரு.
ஆமா,
அவர் எழுதுற வரியை அப்படி எப்படி வருது
இல்ல நீங்க சாதாரணமா சொன்னீங்கன்னா காதல் நெஞ்சி மேல தாளம், இதுல ஒண்ணுமே இல்லையே.
மேலதாளம், இது என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
ஆனா நீங்க அந்த அந்த விஷயோட அதை பண்ணும்போது அது வேற இடத்துக்கு கொண்டு போயிடுது.
அந்த இசையோட வேற. அப்போ அவருக்கு ராஜா சாருக்கு வந்து ரொம்ப ஏய்ந்து பணியாற்றி இருக்காருங்கிறத நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவர் சுலபத்துல வந்து அவர் சார் வந்து அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு பாட்டு ஒன்று உங்களுக்கு உண்டு. நீங்க பல பாடல்களை வந்து இவர் பின்னணியில இருந்துட்டு தான் பேர் வரலாட்டி பரவாயில்லன்னு விட்டுருக்காரு. அதுல முக்கியமான பாட்டு நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். அந்த பாட்டை MG Vallabhan தான் எழுதியிருக்காரு.
அவர் இருந்திருக்காரு அந்த பாடல்ல, திருத்தி இருக்கு.
இருந்திருக்கு, அப்போ இருந்திருக்கு அந்த அந்த டீம்ல ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அன்பேவா படத்துல ஏ ரம்ம அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, எங்களுக்கு டூரிஸ்ட் பஸ் நாகேஷோட டிராவல் பண்ண அந்த பாட்டும் அவர் தான் எழுதியிருக்காரு.
ம். ஆமா ஆமா.
ஸோ அங்கே அங்கெல்லாம் அவர் பேர் வரல. இப்படியாக இப்ப MG Vallabhan அவர்கள் தன்னுடைய திறமையை எங்கெங்கெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் வெளிப்படுத்தி ஒரு, அதாவது அனந்து இப்ப சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாலச்சந்தர் கேபி சார் கமலுக்கு வந்து இன்னும் என்னோட அனந்து இல்லாம போனது எனக்கு மிகப்பெரிய இழப்பு பல இடங்களை சொல்லியிருக்காரு.
பாலச்சந்தர்.
அனந்து மாதிரி சினிமாவுல எல்லாம் தெரிந்த ஒரு மனிதராக திரு MG Vallabhan அவர்கள் இருந்திருக்காங்க.
அவருடைய டிராவல் எப்படி இருந்தது திரைப்பட திரைப்படங்கள்ல, திரைப்பட பாடல்கள்ல?
இல்ல அது அவருடைய
நீங்க நீங்க ரொம்ப வியக்கிற பாடல்கள்.
எனக்கு ரொம்ப நான் வியந்து பார்க்கறத வந்து இவர் வந்து மலையாள சாயல்ல இருக்காரு. பூந்தளிர் படத்துல வந்து ஆஹ், ஒரு பாட்டு உண்டு. அதாவது ஞான் ஞான் பாடணும் ஊஞ்சல்லாடணும் ராக்கிளியாகணும் ராப்பகல் பா கூவணும் தென் தெங்கில் பூமணம் கனினே கனியே இதிலே இதிலே ஞான். இது மலையாளம், தமிழ்லையும் எழுதியிருக்காரு. ராக்கிளி ஆகணும் ராப்பகல் கூவணும் அப்படிங்கிறாரு. இதுங்க ஒரு அவ அவருடைய மொழி மலையாள மொழி ஆளுமையையும் தமிழ்
அதை ஒன்னாக்கிறாரு அவரு.
அந்த திறமை வந்து இது வரைக்கும் அந்த பாடல் வந்து எங்குமே வந்தது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இந்த க இந்த கையாளுதல் தன்மையோட வேறு பாடல் வந்ததே கிடையாது.
இந்த இப்ப வல்ல வல்லபன் அப்படின்னோடனே இந்த பாடல்கள் நமக்கு மீன்கொடி தேரில் அந்த இது அதை வந்து நம்ம பேசாம இருக்கவே முடியாது.
அதான் நீங்க அதை சொல்லுங்க. அந்த அதுதான் அந்த அந்த பாட்டு வந்து மீன்கொடி தேரில் அந்த பாடல் இருக்குல்ல, அது வந்து அதாவது என்ன சொல்றது, அந்த ராஜா சாருடைய அந்த இசையோடைய அவர் தான் பாராட்டியிருப்பார். கண்டிப்பா வல்லபனை கொண்டாடி இருப்பார். காரணம், ஒரு டியூன் எழுதிட்டு போற அப்போல்லாம் இசைஞானி எழுத்து ilayaraja அவர்களுக்கு அந்த அந்த டியூன் எழுதுற இது இல்லை, அதை டியூனை மட்டும் போடுவாங்க, பாட்டு எழுதுற தன்மை இல்லை. பாட அவர் அப்போ அவ்வளோ பிஸியாக இருந்திருக்காங்க அந்த காலகட்டங்கள்லாம். ஸோ அப்போதான் வந்து இவரை இவர் தன்னால எழுதுறாரு, மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகிறார். இந்த இந்த சொல்லாடல் எல்லாம் ரொம்ப புதுமையா இருக்குங்கிறதுக்கு எம்ஜி வல்லபனோட எம்ஜி வல் சிற்பிக்கு அப்புறம் கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியன் இருக்காரு, அவருக்கு அப்புறம் வந்து எம்ஜி வல்லபனுடைய பாடல் வரிகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா அமைஞ்சது.
ilayaraja இல்லாம மற்ற இசையமைப்பாளர்களுக்கு MG Vallabhan பாடல் எழுதியிருக்காரா?
எழுதியிருக்காரு பாடல், நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. நம்ம வந்து பின்னாடி தொடர்ந்து நம்ம அதை பேசும் இதுல வந்து பார்க்கலாம். இன்னொரு உங்களுக்கு இன்னொரு பாடலை ஆஹ் சொ சொல்லணும்னா அந்த பாரதி ராஜா அவர்கள் வந்து இவர் வந்து ரொம்ப பயங்கரமா வியந்து பேசியிருக்காரு. அது என்னன்னா, நம்ம நமக்கு வந்து அவருடைய கிராமிய தன்மையை வந்து நம்ம மலையாளம் தெரிந்து மலையாளத்துல பிறந்தவருக்கு எப்படிடா உனக்கு எப்படி அந்த கிராமம் வந்து கிடைச்சது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. மண் மண் வாசனை படத்துல அரிசி குத்து அக்கா மகளே இந்த பாட்டை வந்து வல்லபன் சார் எழுதியிருக்காரு. இது வந்து நம்ம வைரமுத்து,
அது மதுரைக்கு உள்ள ஒரு விஷயம், இல்லாட்டி கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஒரு பழக்கம் அது.
ஆமா, அதாவது மதுரை இது வைரமுத்துன்னா பல பேர் ஊர் பக்கம் நினைச்சுக்கிட்டு
ஆஹ் அரிசி குத்து இப்ப மீன்கொடி தேரில் எழுதினவர் தான் அரிசி குத்து அக்கா மகளே எழுதினாருன்னா வித்தியாசமா இருக்குல்ல அது.
எழுதினாருன்னா சொல்ல முடியாது யாரும். ஆமா ஆமா, அதாவது நம்ம இவரு கங்கை அமரன் சார் மியூசிக்ல வந்து எழுதியிருக்காங்க. கங்கை அமரன் சார் வந்து அவர் அவர் அவரை பத்தி தனியா நம்ம ஒரு இதில் பேசலாம். அவருடைய படத்துல வந்து இவர் எழுதின இசைக்கவோ நம் கல்யாண ராகம் கண்மூடி மௌன மொழி பே. அதாவது காதலன் கா திருமணமான பிறகு அவன் அந்த இந்த பாடல் தொடங்குது, இசைக்கவோ நம் கல்யாண ராகம் கண் மூடி மௌன மொழி பேசும் உன் மேனியில் இசைக்கவோ அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு பல்லவியை வந்து எப்படி அடுத்ததோடு சேர்த்து தொடர்றது, சரணத்துல முடிச்சுட்டு எப்படி அடுத்த பல்லவியை தொடர்றதுங்கிற அந்த தொன்மம் இருக்குல்ல, அவருக்கு வந்து பயங்கரமா வந்திருக்கு.
இல்ல, இவரோட பாடல்கள் எப்படி இருக்குன்னா கண்ணன், ஒரு கடற்கரை ஓரத்துல மாலை நேரத்துல அப்படியே நடந்தா அந்த கடலை பார்த்து ஒரு காத்து அடிக்கிறது மாதிரி, ஒரு மலை பாங்கான பகுதியில போகும்போது சாரல் அடிச்சுச்சா எப்படி இருக்கும் அந்த விஷுவல், அந்த உணர்வை தருகிற பாடல்கள் இவரு.
ஆமா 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 அந்த அந்த எல்லா பாட்டுமே அதான் எல்லா பாட்டுமே அப்படி இருந்தது இருந்ததுக்கு இருந்திருக்கு. உதாரணமா தீர் தீர்த்தக்கரை பாட்டு இருக்கு, தீர்த்தக்கரை தனிலே செண்பக புஷ்பங்களை, அந்த பாட்டு வந்து ரொம்ப பயங்கர உருக்க உருக்கமா இருக்கும். இது வந்து இந்த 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 வார்த்தையே வந்து ரொம்ப புதுசு, திரையுலகத்துக்கு ரொம்ப புதுசு. நீங்க ஆகாய கங்கை படத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்ப டிவி புகழ், அப்படி குக்கு வித்து கோமாளி புகழ், உதாரணத்துக்கு சொல்றேன், குக்கு வித்து கோமாளி புகழ் புகழ் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி ராமன் புகழ் சீதை அப்படின்னு எழுதுனாரு
ஆமா ஆமா. ம் ம்
அந்த ஆகாய கங்கை படத்துல. அது அந்த அந்த பாடல்ல வர்ற ஒரு வரி வரும், அதாவது சீதா புகழ் ராமன் அப்படி எழுதுவார். இது வந்து அவ்வளவு சுலபமா இந்த ஒரு வரியை வந்து இந்த வார்த்தையை வந்து இது வந்து எளிதா வந்திருக்கு நம்ம சொல்லவே முடியாது. அதுக்குள்ள பெரிய ஆற்றல் வேணும். சீதா புகழ் ராமன் அப்படின்னு எழுதுனாரு, பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்குல்ல அது.
அதாவது ராமனுக்கு பெருமை சேர்க்கிறது அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, ஒரு மாறுபட்ட வரிகளை திரைப்பட பாடல்களை வச்சவர் MG Vallabhan.
ஆமா ஆமா,
இப்போ ரெகுலரா இருக்கிற ஒரு இதுல இருந்து மாறுபட்டு வச்சவர். அப்புறம் MG Vallabhan அவர் வாழும் காலத்தில் இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசப்பட்டாரா, பாராட்டப்பட்டாரா?
அது இல்லை. காரணம் என்னன்னா, இன்னொரு விஷயம் சொன்னா ஆச்சரியமா இருக்கும். தொலைக்காட்சி தொடருக்கு வந்து ஒரு பெரிய முன்னோடியா இருந்தது சித்தி தொடர் தான். அந்த சித்தி தொடரோட கதை இவர் தான், MG Vallabhan அவர்கள் தான். அதோட திரைக்கதையும் அவர் தான். அதை வந்து பெரிய ஹிட் ஆகி போய்கிட்டு இருக்கும்போதே இவர் என்ன பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இவர்கிட்ட உள்ள ஒரு அந்த அந்த கோபம் இருக்குல்ல, அந்த கோபம் வந்து அந்த டீமை வந்து அந்த சில பேருடைய அறிவு அந்த ஜுவாலைக்கு முன்னாடி நம்ம யாருமே போய் நெருங்கி பேச முடியாது. அப்படி பல பேர் அந்த தொலைக்காட்சி தொடரில் வேலை பார்த்தவங்க பொசிங்க பயந்து ஓடி போயிட்டாங்க. அவரை சமாளிக்க முடியல, அவருடைய ஆற்றலை வந்து எதிர்த்து வேகத்துக்கு பயண பயணிக்க முடியல. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே ஏதோ ஒரு ஒரு அரசியல் நடந்து அந்த அந்த அவர் வெளியேற்றப்படுறார்.
அவர் வெளியேற்றப்படுது.
ஆனால் வந்து சத்தியமா அது ராதிகா அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும். அது ராதிகா அவருக்கு பண்ணல. அது அந்த தொடர் வந்து இயல்பா பாஸ்கர், சிஜே பாஸ்கர் கைக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இவர் தொடர்ந்து வந்து நான் வந்து எல்லாத்தையும் எழுத போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது என்னுடைய அனுபவங்களை வந்து நான் பெருசா எழுத போறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாரு. அந்த இது வந்து நடக்க முடியாம போச்சு, அந்த இது நடக்காம போயிருச்சு. அது பெரிய அவர் வந்து கொண்டாடி, இப்ப நம்மெல்லாம் இருந்த, நான் இருந்திருந்தேன், நான் இருக்கும்போது அப்புறம் நம்ம அவர் இருந்திருந்தாரு, இப்போதைக்கு அவர் இருந்திருந்தாரா நான் நம்ம அளவுல இப்ப ஒரு அளவு பெரிய அளவு.
இப்ப நம்ம அவரை தனியாவே ஒரு வீடியோவா பேசுறோம், மறக்காம இருக்கிறோம், அந்த பாடல்களை ரசிச்சு போய் இருக்கிறோம்.
ஆமா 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 ஆமா
எல்லாரும் அப்படி இருப்பாங்க. அவர் யாரான்னு கேட்டு தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா அதுதான் சொல்றேன். இப்போ அந்த அவர் வந்து அந்த நேரத்துல வந்து அந்த சின்ன ஒரு மன உளைச்சல்ல அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் தொடர்ந்து இயங்க முடியாம அவர் அவர் இறந்து போயிடுறாரு.
என்ன ஒரு மகிழ்ச்சினா நமக்கு அந்த நீங்க அந்த மண்ணுக்கு மரம் பாரமா மரத்துக்கு கிளை பாரமா எழுதுன முத்துசாமி மாதிரி இல்லை இவரு, கொஞ்சம் அறிமுகமானவரா இருக்காரு.
ஆமா ஆமா இல்ல ரொம்ப இது வந்து ரொம்ப எல்லாருக்கும் அறிமுகமாயிருக்காரு, எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு.
ஆமா ஆமா.
ஆனா ஆனா என்னன்னா இவர் மாதிரியான ஒரு கவலையை மறக்கிறதுக்கான மருந்து தயாரித்து தர்ற மிகப்பெரிய படைப்பாளிகளை வந்து படைப்பாளிகள் நம்ம கொண்டாடாம போனாலும் அவங்களுடைய குடும்பத்தினர் எங்க இருந்தாலும் அவங்க வந்து பூரண நலமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இயற்கையை வேண்டிக்கணும்.
இல்ல, இது இந்த விதத்துல ஒருத்தருக்கு நம்ம நன்றி சொல்லலாம். பத்திரிகையாளர் அருள் செல்வன் MG Vallabhan பத்தி ஒரு புத்தகத்தை எழுதி அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாணவர் ஒரு நூல் வெளியீட்டு பண்ணி அவரை வந்து மறக்காம இருக்கிறதுக்கு ஒரு பதிவா இருந்திருக்காரு.
ஆமா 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 அவருடைய மாணவர்னே சொல்லலாம். அவர் எம்ஜி வல்லபன். ஆமா, ஒரு பெரிய பதிவு பண்ணியிருக்காரு அருள்செல்வன். ஆமா, அது வந்து அவர் இல்லைன்னா இந்த அவருடைய எம்ஜி வல்லபனை பத்தின வெளியில யாருக்கும் தெரியாம போயிருக்கும்.
ஒரு டெக்ஸ்டே உங்கள்கிட்ட கிடையாது.
கிடையாது. எதை அதை பத்தின சான்று யாருக்குமே இல்லாம போயிருக்கும், யாருக்கும் தெரியாம போயிருக்கும்.
அவர் எங்க பிறந்தாரு, வளர்ந்தாரு, என்ன பண்ணாரு, எதுவுமே இருக்காது.
நம்ம இந்த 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 தொடர்ல முதல்ல நம்ம MG Vallabhan அறிமுகம் தான் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒவ்வொரு தொடர்லையும் நம்ம அவரை பத்தின அடுத்தடுத்த தொடர்களை வந்து நம்ம அவரை ப- அவருடைய திரைப்பட பாடல் பத்தி மட்டுமே ஒவ்வொரு பாட்டையும் பேசணும்.
உடைய தனித்துவத்தை நீங்க பேசணும்.
ஆமா, அதை ஒவ்வொரு பாடலை பத்தி பேசணும். அந்த மாதிரி ஒரு பாடல்களையும் படைப்பையும் கொடுத்த எம்ஜி வல்லபனுடைய குடும்பம் எங்க இருந்தாலும் அவங்க வந்து பூரண நலத்தோட இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.